Hi friends, welcome to kurinji.com. School விட்டு வரும் குழந்தைங்களுக்கு நம்ம வீட்டில் இருக்கக்கூடிய கோதுமை மாவு, தேங்காய் இந்த பொருள் இருந்தால் போதுங்க. சட்டுன்னு இந்த ஸ்நாக்ஸ் செய்து கொடுங்க. சுட சுட 10 கூட சாப்பிடலாம். மேலே நல்லா கிறிஸ்பியாக உள்ள அந்த ஸ்டஃபிங்கோடு சாப்பிட்றதுக்கு ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்கும். வாங்க இன்றைக்கி இந்த ரெசிபி எப்படி பண்ணுறதுன்னு பார்ப்போம். இதுக்கு நான் 250 ml அளவுள்ள கப்பால் ஒரு கப் அளவுக்கு கோதுமை மாவு எடுத்திருக்கேன். இதே ரெசிபியை நீங்கள் மைதா மாவுலேயும் செய்யலாம். இது கூட ஒரு 1/4 ஸ்பூன் அளவுக்கு உப்பு சேர்த்துட்டு அரை கப் அளவுக்கு காய்ச்சி ஆற வச்ச பால் சேர்த்துருக்கேன். இதை முழுக்க முழுக்க நம்ம பாலில் சேர்த்தோம்னா தோசை தவாவிலே ஒட்டி பிடிச்சிக்கும். அதனால் ஒரு அரை கப் அளவுக்கு மட்டும் பால் சேர்த்துக்கோங்க. இது நல்ல ஒரு டேஸ்ட்டை கொடுக்கும். கலந்துட்டு அதுக்கப்புறம் தேவைக்கேற்ப தண்ணி விட்டு நம்ம இந்த மாவை ஒரு தோசை மாவு பதத்துக்கு கலந்து எடுத்துக்கலாம். உங்களுக்கு இதை வந்து கோதுமை மாவில் செய்ய விருப்பம் இல்லை அப்படின்னா நீங்கள் முழுக்க முழுக்க மைதா மாவு சேர்த்தும் செய்யலாம். அல்லது பாதி அளவுக்கு கோதுமை மாவு, பாதி அளவுக்கு மைதா மாவு சேர்த்து கூட நீங்கள் இதை ரெடி பண்ணிக்கலாம். நல்லா இந்த மாதிரி விஸ்கு வச்சு கட்டிகள் இல்லாமல் கலந்துட்டு மாவு பார்த்திங்கன்னா இந்த பதத்தில் இருக்கணும். இப்போ மாவு ரெடி ஆகிடுச்சு. உள்ளே வைக்கிற பூரணத்துக்காக பார்த்திங்கன்னா ஒரு பெரிய மூடி அளவுக்கு தேங்காய் எடுத்துகிட்டு துருவி எடுத்திருக்கேன். இது கூட நம்மளோட இனிப்பு டேஸ்ட்டுக்கு ஏற்ற மாதிரி வெல்லம், சர்க்கரை அல்லது நாட்டு சர்க்கரை. நான் இன்றைக்கி நாட்டு சர்க்கரை தான் சேர்த்துருக்கேன். ஒரு 3 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நாட்டு சர்க்கரையும் 1/4 ஸ்பூன் ஏலக்காய் தூளும் சேர்த்து நல்லா கலந்து எடுத்து வச்சுக்கலாம். இப்போ மாவும் ரெடி ஆகிடுத்து, உள்ளே வைக்கிற பூரணமும் ரெடி. உங்களுக்கு தேவைப்பட்டால் இது கூட நீங்கள் முந்திரியை நல்லா பொடி பொடியாக கட் பண்ணி சேர்த்தும் கலந்து வச்சுக்கலாம். இப்போ நம்ம இதை ஊற வைக்கணும்னா அவசியம் இல்லைங்க. நம்ம உடனே இதை தோசையாக ஊற்றி எடுத்துக்கலாம். தோசை ஊற்றும் போது தோசை கல்லோட சூடு பார்த்திங்கன்னா நல்லா லோ ஃப்ளேமில் வச்சுட்டு ஊற்றுனீங்கன்னா தான் உங்களுக்கு தோசை வந்து ஒட்டி ஒட்டி வராமல் நல்லா அந்த அழகான ஸ்மூத்தான ஒரு ஷேப்புக்கு வரும். நல்லா அடுப்பை லோ ஃப்ளேமில் வச்சுட்டு கொஞ்சமாக எண்ணெய் தொட்டு ஒரு டிஷ்யூ பேப்பராலேயோ அல்லது துணி வச்சு தொடச்சிட்டு அதுக்கப்புறம் இந்த மாதிரி தோசை ஊற்றிக்கலாம். இப்படி ஊற்றும் போது நம்மளோட தோசை பார்த்திங்கன்னா ரொம்ப சூப்பராக ஊற்ற வருது பாருங்கள். இது ஒரு பக்கம் வெந்தால் போதும், திருப்பி போட்டு வேக வைக்கணும்னு அவசியம் இல்லை. இப்போ இதுக்குள்ளே நமக்கு தேவையான அளவுக்கு ஸ்டஃபிங் வச்சுக்கலாம். இதே ரெசிப்பியை நீங்கள் நம்ம இன்றைக்கி இதை இனிப்பாக செஞ்சுருக்கோம். உங்களுக்கு இனிப்பு தேவையில்லை அப்படின்னு நினச்சிங்கன்னா நீங்கள் உருளைக்கிழங்கு மசாலாவோ அல்லது வெறும் வெங்காய மசாலா சேர்த்து கூட இந்த ரெசிபி பண்ணலாம். இந்த மாதிரி தோசையாக ஊற்றிட்டு மசாலா வச்சு நம்ம 4 பக்கமும் மடித்து விடும்போது நமக்கு நல்ல ஒரு பாக்ஸ் ஷேப்பில் கிடைக்கும் பாருங்கள். இது நம்ம ஒரு பக்கம் மட்டும்தான் வேக வச்சுருக்கோம், அதனால் நல்லா ஒட்டி பிடிச்சிக்கும். கொஞ்சம் கூட அந்த ஸ்டஃபிங் வந்து வெளியே பிரிஞ்சு வராமல் இருக்கும். இப்போ இந்த மாதிரியே நம்ம அடுத்தடுத்து இருக்கிற மாவையும் ஊற்றி உள்ளே வந்து பூரணம் வச்சு நம்ம இந்த மாதிரி பாக்ஸ் ஷேப்புக்கு ரெடி பண்ணி எடுத்துக்கிடலாம்.
இப்போ இதுக்கு வந்து நீங்கள் அப்படியே இதை சர்வ் பண்ணுறதுனால பண்ணலாம், இல்லைனா மேலே ஒரு கிறிஸ்பியான லேயர் வரதுக்காக இந்த மாதிரி ஒரு சின்ன கடாய் எடுத்திருக்கேன். இதில் கொஞ்சமாக ஒரு 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நெய் அல்லது எண்ணெய் உங்களுக்கு எது வேணுமோ சேர்த்துக்குங்க. சேர்த்துட்டு இப்போ நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்க அந்த பாக்ஸை ஒன்று ஒன்றா இதில் போட்டு ஒரு பக்கம் நல்லா வந்து பொன்னிறம் ஆனதுக்கப்புறம் திருப்பி போட்டுக்குங்க. இதேமாரியே ரெண்டு பக்கமும் நல்ல ஒரு கோல்டன் கலர் வர வரைக்கும் திருப்பி போட்டு நம்ம சுட்டு எடுத்தோம்னா மேலே வந்து அந்த கிறிஸ்பியான லேயரோட உள்ளே அந்த ஸ்டஃபிங் சாப்பிட்றதுக்கு ரொம்ப நல்லாயிருக்கும். நம்ம உள்ளே சேர்த்துருக்க அந்த நாட்டு சர்க்கரையும் பார்த்திங்கன்னா இந்த சூட்டில் வந்து நல்லா மெல்ட் ஆகிட்டு நமக்கு அந்த பூரணம் சாப்பிட ரொம்ப டேஸ்டியாக இருக்குங்க. இப்போ இது பார்த்திங்கன்னா ரெண்டு பக்கமும் நல்ல ஒரு பொன்னிறம் வந்திருக்கு. இப்போ நம்ம எடுத்துடலாம். இப்போ இது மாதிரியே நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்க எல்லா பாக்ஸையும் போட்டு இந்த மாதிரி சுட்டு எடுத்துக்கோங்க. ஒரு 2 ஸ்பூன் அளவுக்கு நெய் அல்லது எண்ணெய் விட்டாலே போதும், எல்லாமே நம்ம சுட்டு எடுத்துடலாம். இப்போ சுட சுட நம்மளோட ஸ்நாக்ஸ் ரெடி ஆகிடுது. இந்த மாதிரி ஒரு தடவை செய்து கொடுங்க, குழந்தைங்க விரும்பி சாப்பிடுவாங்க. நீங்கள் சுட சுட தட்டு காலியாகிட்டே இருக்கும். நல்ல சூப்பராக பொன்னிறமாக, அதே சமயம் மேலே நல்ல கிறிஸ்பியாக உள்ளே நல்லா சாஃப்டாக ரொம்ப சிம்பிளான ஒரு ஸ்டஃபிங்கோட நம்மளோட ஸ்நாக்ஸ் ரெடி ஆகிடுத்துங்க. கண்டிப்பாக இந்த ரெசிபியை நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ரிலேட்டிவ்ஸோடு இந்த வீடியோவை ஷேர் பண்ணிக்கோங்க.